இந்திய சோசலிச ஜனநாயக கட்சியின் தலைவர் அன்பு தெஹ்லான் பாகவி அவர்கள்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் எனது உரையினை பிராரம்பம் செய்கிறேன். மதங்களை கடந்து, ஜாதிகளை கடந்து, தமிழர்கள் என்கிற உணர்வோடு நம்ம எல்லாம் இங்கே ஒருங்கிணைத்திருக்கிற மக்கள் நல்வாழ்வு இயக்கம் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த கருத்தரங்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திரைப்பட இயக்குனர் புகழேந்தி தங்கராஜ் அவர்களே, துவக்க உரையாற்ற வந்திருக்கிற மிகுந்த மரியாதைக்குரிய மக்கள் நல்வாழ்வு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு கட குறிஞ்சி அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்ற வந்திருக்கிற தமிழ் தேச பொது உடைமை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் திரு குமாரதேவர் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே உரை நிகழ்த்தவிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய திரு வேல்முருகன் அவர்களே, இறுதியாக நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களுக்காக, தமிழர்களுடைய உரிமைகளுக்காக, தமிழக மக்களுடைய உரிமைகளுக்காக, தமிழகத்தினுடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற எனது மிகுந்த மரியாதைக்குரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்களே, சிறப்பான இந்த நிகழ்வில் தமிழ் உணர்வோடு, தமிழ் இன உணர்வோடு இங்கே திரண்டிருக்கிற மரியாதைக்குரிய பெரியோர்களே, அறிவில் சிறந்த சான்றோர்களே, அன்பிற்குரிய பெருமக்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது மாலை நேர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையினை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினம் தமிழக மக்கள் நல்வாழ்வு இயக்கம் சிறப்பான முறையிலே இந்த கருத்த கருத்தரங்க நிகழ்ச்சியினை இங்கே ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இலங்கையில் நடைபெற்ற அந்த இறுதிப் போரில் தமிழ் இனம் உலகத்தில் எந்த இனமும் சந்திக்காத ஒரு மிகப்பெரிய துயரங்களை, ஒரு மிகப்பெரிய அடக்குமுறையை, ஒரு மிகப்பெரிய இழப்புகளை அந்த இறுதிப் போரிலே சந்தித்தது. மாபெரும் போர்க்குற்றங்களை செய்த ராஜபக்சேனுடைய வெறிபிடித்த இந்த அரசு உரிய முறையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், உரிய முறையில் தண்டிக்கப்பட வேண்டும். அதற்காக நாம் செய்ய வேண்டிய முன்னெடுப்பு நடவடிக்கைகள் குறித்த இந்த சிறப்பான இந்த கருத்தரங்கம் Social Democratic Party of India S D P I கட்சி இதை ஏற்பாடு செய்திருக்கிற மக்கள் நல்வாழ்வு இயக்கத்தை துவக்கமாக வாழ்த்துகிறது, வரவேற்கிறது. அதோடு இலங்கையினுடைய இந்த ராஜபக்சேனுடைய இந்த அரசாங்கத்திற்கு எதிராக எடுக்கப்படுகிற முன்னெடுக்கப்படுகிற அத்துணை போராட்டங்களுக்கும் அத்துணை நடவடிக்கைகளுக்கும் எங்களது எஸ்டிபிஐ கட்சி முழுமையான ஆதரவை தரும் என்பதனை இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்குரிய தோழர்களே, இலங்கையிலே நடைபெற்ற அந்த இறுதிப் போரில் எவ்வளவு மோசமான போர்க்குற்ற நடவடிக்கைகள் அங்கே நடைபெற்றிருக்கிறது என்பதையெல்லாம் சமீபத்திலே வெளியான ஐக்கிய நாட்டு சபையினுடைய ஒரு அறிக்கை, ஐக்கிய நாட்டு சபையில் ஐக்கிய நாட்டு சபைக்கு உள்ளேயே நடைபெற்ற அந்த ஆய்வறிக்கை வெளியே கசிந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் ஐக்கிய நாட்டு சபையை இன்றைக்கு குற்றவாளி கூண்டிலே இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறது. இறுதிக்கட்ட போரில் தமிழ் சமுதாயம் சந்தித்த அந்த பாதிப்பை, அந்த இழப்பை தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் ஐக்கிய நாட்டு சபை அதை தவறவிட்டிருக்கிறது. உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை, கையாலாகாமல் இருந்திருக்கிறது என்பது பற்றிய அந்த அறிக்கை, விசாரணை அறிக்கை இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அன்பிற்குரிய தோழர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் ஐக்கிய நாடு சபையை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோருக்கும் தெரியும், உலகம் முழுவதும் ஆதிக்க சக்திகளுக்கு பின்துணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு அவையாகத்தான் ஐக்கிய நாட்டு சபை தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மனித உரிமை மீறலுக்கு மிக முக்கிய ஒரு கதாநாயகனாக இன்றைக்கு உலகத்திலே திகழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்ரேல் பாலஸ்தீனத்திலே நடத்தி கொண்டிருக்கிற மனித உரிமை மீறல்களை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு சிறு திரும்பை கூட இந்த ஐக்கிய நாட்டு சபையால் அது எடுத்து போடவும் இல்லை, அது செயல்படுத்தவும் இல்லை என்பதெல்லாம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஈராக்கினுடைய அந்த போர்க்களத்தில், ஆப்கானிஸ்தானத்தில் நடைபெற்ற அந்த போர்க்களத்தில் மனித உரிமை மீறல்களை தடுத்து நிறுத்துவதற்கான எத்தகைய நடவடிக்கையையும் இந்த ஐக்கிய நாட்டு சபை இதுவரைக்கும் செய்ததில்லை என்பதெல்லாம் நம்ம எல்லோருக்கும் தெரிந்தாலும் கூட, தமிழ் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக கிளர்ந்திருந்தால், ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து சென்றால், இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு முழுமையான நிர்பந்தத்தை நாம் ஏற்படுத்தினால், இந்தியாவின் மூலமாக, இந்திய அரசாங்கத்தின் மூலமாக நடைபெற்ற போர்க்குற்ற நடவடிக்கைகளுக்கு உரிய தண்டனையை, உரிய விசாரணையை ஐக்கிய நாடு சபை மேற்கொள்வதற்கான நிர்பந்தத்தை நாம் ஏற்படுத்த முடியும் என்கிற அடிப்படையில் தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை, போராட்டங்களை நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய தோழர்களே, இன்றைக்கு இறுதிப் போரில் மிகப்பெரிய போர்க்குற்ற நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கிறது என்பதையெல்லாம் இப்போது பல்வேறு செய்திகளின் வாயிலாக நாம் தொடர்ந்து அறிந்து கொண்டிருக்கிறோம். சஞ்சிலுவை சங்கத்தினுடைய கப்பல்கள் தாக்கப்பட்டிருக்கிறது, மருத்துவமனைகள் தாக்கப்பட்டிருக்கிறது, நோயாளிகள் காயமடைந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சரணடைய வந்தவர்கள் வெள்ளை கொடிகளோடு சரணடைய வந்த வந்தவர்களை மிக மோசமாக காட்டு மிராண்டித்தனமாக இலங்கையினுடைய ராணுவம் படுகொலை செய்திருக்கிறது. எந்த நிராயுத பாணிகளாக, எந்த ஆயுதங்களும் இல்லாத தமிழ் மக்களை, லட்சக்கணக்கான மக்களை மிக கொடூரமான முறையிலே படுகொலை செய்திருக்கிறார்கள். தமிழ் சமுதாயத்தினுடைய சகோதரிகள் மிக கொடூரமான முறையிலே ராஜபக்சேனுடைய அரசினுடைய ராணுவத்தின் மூலமாக வன்புணர்ச்சிக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் நமது முன்முயற்சியின் மூலமாக, நமது போராட்ட களங்களின் மூலமாக தெரியாத தமிழகத்தையும் தாண்டிய சமூகத்திற்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இன்றைக்கு நடைபெறப் போகிற ஐக்கிய நாட்டு அவையினுடைய இருபத்தி இரண்டாவது மனித உரிமை குழு கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னால் இதுவரைக்கும் நாம் எடுத்த முயற்சிகளை விட மேலதிகமான முயற்சிகளை நாம் தமிழகத்தில் மாத்திரமல்ல, தமிழகத்திற்கு வெளியேயும் நாம் இதை நாம் கொண்டு செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட முயற்சிகளுக்கு எங்களது Social Democratic Party of India எந்த வகையில் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டுமோ, ஏனென்றால் நாங்கள் தமிழகத்தையும் கடந்து எங்களது கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற காரணத்தினால், அது கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், இதர மாநிலங்களிலும் இந்த இறுதிப் போரிலே தமிழ் மக்கள் சந்தித்த இந்த துயரங்களை, அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த இன்னல்களை, இந்த சமுதாயம் அடைந்திருக்கிற பேர் இழப்புகளை வெளி சமூகத்திற்கு கொண்டு செல்வதற்கும், வெளி மாநிலங்களிலும் இருந்து மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சிகளில் நாம் ஈடுபடுவதற்கு எப்படியெல்லாம் ஒத்துழைப்புகளை தர வேண்டுமோ அந்த விதத்தில் எங்களது எஸ்டிபிஐ கட்சி அதற்கான அத்துணை ஒத்துழைப்புகளையும் தரும் என்பதனையும் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்கிறேன். அதோடு மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு தொடர்ந்து மதிப்பளிக்காமல், தமிழர்களுடைய உரிமைகளுக்கு தொடர்ந்து செவிசாய்க்காமல், தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு போக்கை மத்திய அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அது முல்லை பெரியாருடைய விவகாரமாக இருக்கட்டும், அல்லது காவிரியினுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது கூடங்குளம் அணுகுலைக்கு எதிரான போராட்டமாக இருக்கட்டும், அல்லது நமது தமிழ் சகோதரர்கள் மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் படுகிற இன்னல்களும் அவலங்களும் உயிரிழப்புகள் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், தொடர்ந்து மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற மன்மோகன் சிங்கனுடைய அரசாங்கம் தமிழக மக்களை வஞ்சிக்கிற, தமிழக மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் மாற்றுகிற விதத்தில் நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து அரசியல் கருத்துக்களுக்கு நாம் அரசியலுடைய பல்வேறு கருத்துக்களை நாம் கொண்டிருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் கடந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு தமிழர்கள் என்கிற உணர்வோடு மத்திய அரசாங்கத்தை நிர்பந்திக்கிற விதத்தில் மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் போராட்டங்களை தமிழகத்திலே நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என இந்த நேரத்திலே நாம் கேட்டுக்கொண்டு, அப்படி முன்னெடுக்கப்படுகிற அத்துணை போராட்டங்களுக்கும் நாங்கள் எங்களது முழு முழு ஒத்துழைப்பினை தருவோம் என்கிற வாக்குறுதியோடு எனது உரைக்கு நான் நிறைவேற்றுகிறேன். நன்றி.